Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் நடந்த ஒரு கோவில் திருவிழாக்கு தான் இது. சின்ன வயசுலேருந்து நாங்கள் போயிட்டு வந்த கோயில் திருவிழா. இந்த கோயில் திருவிழாக்கு வந்து இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ரொம்ப நாள் போகல. போன வருஷம் போனேன், அதுக்கப்புறம் இந்த வருஷமும் போனேன். நானும் என் தங்கச்சியும் மட்டும்தான் போனோம். ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா வீடு வந்து இந்த கோயில் பக்கத்தில் தான் இருந்தது. இப்போ மாறிட்டாங்க, அதனால எங்களால் எப்போவுமே போக முடியல. இந்த வாட்டியும் போன வருஷமும் நானும் என் சிஸ்டர்ஸும் போனோம். இந்த வாட்டியும் நானும் என் ஒரு சிஸ்டர் மட்டும் சேர்ந்து போனோம். இந்த கோயிலில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த மாதிரி பிரம்மாண்டமாக வைப்பாங்க சாமி சிலை. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு இடத்துல வைப்பாங்க, இந்த இடத்துலையும் அப்புறம் இன்னொரு இடத்துலையும். இது பார்க்கறதுக்காகவே நான் போகணுன்னு ஆசைப்படுவேன். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி பெரிய சிலையோடு நம்ம நான் பார்த்தது கிடையாது. இந்த கோவில் திருவிழா மட்டும் தான் வருஷம் வருஷம் வித்தியாசமாக வைப்பாங்க. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். அங்கே பாருங்கள், ப்ரெக்னெண்ட்டாக அம்மன் படுத்திருக்க மாதிரியும் அந்த அம்மன் கண்ணு திறக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சிவன் தலையிலேருந்து பன்னீர் தெளிக்கிற மாதிரி அது அப்படியே ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த செட்டு வந்து போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக அந்த இடத்துல நின்று ரசிச்சுக்கிட்டே இருக்கலான்ற மாதிரி இருந்தது. ரொம்ப நேரம் நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். அந்த சிவன் தலையிலேருந்து வர பன்னீர் வந்து அவ்வளோ அழகாக நம்மளை நல்லா தெளிச்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் தான் அடுத்த இது இருக்கும். அதுக்கிடையில கோயில்கிட்ட போனோம். கோயில்கிட்ட ரொம்ப கூட்டமாக இருந்தது. கோயில் அலங்காரமும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. கோயில் அவ்வளோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாட்டு கச்சேரியும் நாங்கள் போன டைம் வந்து நடந்துட்டு இருந்தது. நாங்கள் வந்து சனிக்கிழமை நைட்டு போனோம். ஞாயிற்றுக்கிழமை தான் தீ மிதிப்பாங்க. ஆனால் அந்த டைம் என்னால் போக முடியாதுன்றனால நாங்கள் ஒரு தடவையாக போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலான்ட்டு போனோம். நானும் என் தங்கச்சி மட்டும். அங்கே அவ்வளோ கூட்டம், அவ்வளோ இதுவாக இருந்தது பார்க்குறதுக்கே. இவ்வளோ ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணாங்க அந்த கோவில் திருவிழாவை. எல்லா வருஷமுமே பண்ணுவாங்க. ஆனால் வருஷம் வருஷம் இன்னும் அதோட பிரம்மாண்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. அவ்வளோ பேனர்ஸ் இருந்தது, அவ்வளோ கூட்டம், நிறைய கடத்தெரு, அப்படியே சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கே. நானும் என் சிஸ்டரும் பேசிக்கிட்டே போனோம். போன வருஷம் நானும் என் ரெண்டு சிஸ்டர் சேர்ந்து போனோம். இந்த வருஷம் நானும் சிஸ்டர் தான் போனோம். ஏன்னா இன்னொரு சிஸ்டர் கல்யாணம் ஆகி அவள் ஊரில் இருக்கா, அதனால அவளால் வர முடியல. அதனால நானும் என் சிஸ்டரும் அதை பற்றி பேசிக்கிட்டே, போன வருஷம் அவளும் இருந்தாலே இந்த வருஷம் நம்ம ரெண்டு பேர் இருந்தா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே நடந்து போய் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருந்தோம். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வந்துட்டு எங்கள் அத்தை பசங்கள்லாம் வருவாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சண்டே மதியானம் வந்து இந்த மாதிரி கடை தெருவெல்லாம் சுற்றி பார்ப்போம். எங்கள் அம்மா வந்துட்டு இந்த படவட்டம்மன் கோயில் திருவிழாலே எங்கள் அத்தை பசங்களுக்கெலாம் இந்த மாதிரி வாங்க மதியம் நம்ம வீட்டில் சாப்பிட்லான்னு சொல்லி எல்லாரையுமே கூப்பிட்ருவாங்க. எல்லோரும் வருவாங்க. வந்துட்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கோயிலெல்லாம் கடையெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்து அப்புறம் மதியம் எங்கள் வீட்டில் லஞ்ச் சாப்பிட்டுட்டு நல்லா விளையாடிட்டு ஈவினிங் போல் எல்லாருமே கிளம்புவாங்க. அப்படி தான் ஒரு 2-3 வருஷம் கிட்ட நாங்கள் பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்ல எங்கள் அம்மா வந்து அந்த வீடும் அங்கேருந்து வேறு வீடுக்கு மாறிட்டாங்க. அதனால நாங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு.
இப்போ போன வருஷமும் இந்த வருஷமும் தான் கரெக்டாக இந்த கோவில் திருவிழா டைம் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து இங்கேருந்து நானும் என் சிஸ்டர்ஸ் மட்டும் போயிட்டு வரோம். அதனால் எப்போவுமே இந்த கோவில் திருவிழானாலே ஒரு மெமரிஸ் தான், பழைய ஞாபகங்களை நமக்கு நினைவுபடுத்துகிற ஒரு சூப்பரான மெமரிஸாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் இந்த வாட்டி கடத்தெருவுலாம் பெருசாக நானும் என் தங்கச்சி எதுவுமே வாங்கலை. நாங்கள் அந்த இடத்துல போட்டிருந்தாங்களா அந்த பெரிய சிலை பிரம்மாண்டமாக, அதே மாதிரி இந்த கார்னர்லேயும் ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. சரி அங்கே எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக தான் நடந்து போனோம். இந்த கூட்டத்தில் நடந்து போனோம், எல்லா கடையுமே பார்த்துக்கிட்டே போனோம். ஆனால் எதுவுமே வாங்கணுன்ற அளவு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரவே இல்லை. அதான் நாங்கள் சொல்லிட்டே போனோம், நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி கடத்தெரு பார்த்தாலே எவ்வளோ ஆசைப்படுவோம், இது வாங்கணும் அது வாங்கணும் அப்படின்னு. இப்போ அப்படிலாம் நமக்கு தோணவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போனோம் நானும் என் தங்கச்சியும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் சிலையை வச்சுருந்தாங்க இந்த வருஷம். அதுவும் கண்ணு திறந்து மூடுற மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு நல்லா இது. ஆனால் எப்போவுமே இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வச்சுருப்பாங்களே, என்ன இந்த வாட்டி வெறுமனே சிம்பிளாக வராகி அம்மனும் பக்கத்தில் சிவன் அம்மன் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் ரொம்ப ஆக்ஷன் இல்லாமல் வெறுமனே கண்ணு மட்டும் மூடி திறக்கிற மாதிரியும் கை அசைகிற மாதிரியும் வச்சுருந்தாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தால் பார்த்தா வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னன்னா வந்து இந்த பெரிய செட்டு இருக்குல்ல, இதுக்குள்ளே நம்ம போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. அப்படி நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்போவுமே இப்படி வெளியிலேருந்து பார்க்குற மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த வாட்டி என்னென்னா அதுக்கு பின்னாடி வழி மாதிரி வச்சு அதுக்குள்ளே போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்படி நான் வந்து நினைக்கவே இல்லை இப்படிலாம் வைக்க முடியுமான்னு. அந்த மாதிரி அந்த பின்னாடி அந்த சிலைக்கு பின்னாடி இப்படி உள்ளேன்னு வழி வச்சுருந்தாங்க. உள்ளே போய் பார்த்தா ரொம்ப சூப்பராக நிறைய அம்மன் வச்சுருந்தாங்க. என்ட்ரானோனுமே நாகாத்தம்மன் வச்சு லைட் எஃபெக்ட்ஸோட அந்த இடத்துல அம்மனை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக பார்க்கறதுக்கு அப்படியே ரொம்ப தத்ரூபமாக அழகாக இருந்தாங்க பார்க்கறதுக்கு. அடுத்தது இந்த சைட் பிள்ளையார் இருந்தாங்க. அப்புறம் பச்சை அம்மன். அப்படியே உள்ளே நம்ம நடந்து போக போக அந்த கியூ மாதிரி போகிறாங்க எல்லாருமே. பின்னாடி நம்ம நடந்து போக போக ஒவ்வொரு அம்மனாக பார்க்குற மாதிரி ஒவ்வொரு அம்மனும் ஒவ்வொரு கலரில் வித்தியாசமாக வச்சுருந்தாங்க. அப்புறம் ராஜராஜேஸ்வரி, அண்ணாமலையாரையும் இந்த சைடு வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த சைடு வந்துட்டு ஒரு அம்மன் சிலையும் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த இதில் கூட ஒரு செட்டிங் மாதிரி வச்சு அது ஒரு சின்ன பையன் வேப்பில ஆடுற மாதிரி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் அப்புறம் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு சரி ஓகே போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடலாம். அந்த கோயிலுக்கு போய் ஒரு வருஷம் மேலே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. சரி சாமியை போய் பார்த்துட்டு வந்துடலாம். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் முன்னாடிலாம் உள்ளே போகிறதுக்கு நான் பயப்படுவேன். இப்போ அப்படிலாம் இல்லை, போய் சாமி எப்படியாவது பார்த்துடலாம் கூட்டமாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிப்ஸு போகிற வழியில் வாங்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு, கொஞ்சம் கூட்டம் நிறையா தான் இருந்தது, இருந்தாலும் உள்ளே பூந்து போய் சாமி கும்பிட்டுட்டு கோயிலையும் சுற்றிட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங்.